பாகிஸ்தான் ராணுவம் ட்ரோன்கள், ஏவுகணைகளை பயன்படுத்தி பல எல்லை பகுதிகளை குறிவைத்திருப்பதை தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதற்ற நிலை அதிகரித்திருக்கிறது. Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக Operation Sindoor என்ற பெயரில் நேற்று அதிகாலை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் பயங்கரவாதிகளின் 9 முகாம்கள் மீது இந்திய ராணுவம் துல்லிய தாக்குதல் நடத்தியது. இதில் 100 பேர் பலியாகி இருப்பதாக மத்திய அமைச்சர் rajnath singh தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக இந்திய பாகிஸ்தான் எல்லைகளில் பதற்றம் நிலவுகிறது. அதே நேரத்தில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் பாகிஸ்தான் ராணுவம் எல்லை பகுதியில் அப்பாவி மக்களை குறிவைத்து தாக்கியது. இந்தியாவின் வடக்கு மேற்கு பகுதிகளில் 15 நகரங்களில் உள்ள இராணுவ நிலைகளை குறிவைக்கும் முயற்சிகளை முறியடித்த பின்னர் ஜம்மு, பதான்கோட், உதம்பூர் உள்ளிட்ட இராணுவ தளங்களை ட்ரோன்கள் மூலம் தாக்க பாகிஸ்தான் ராணுவம் மேற்கொண்ட முயற்சியை மே 8ஆம் தேதி இரவு ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் முறியடித்தது இந்தியா. பாகிஸ்தான் ஏவிய ஏவுகணைகளை இந்தியாவில் சுதர்சன சக்ரா என்று பெயரிடப்பட்டுள்ள ரஷ்ய தயாரிப்பான S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை கொண்டு மிக சாதாரணமாக முறியடித்தது இந்தியா. 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளையும் துல்லியமாக தாக்கி வீழ்த்தும் திறன் கொண்ட S-400 மூலம் பாகிஸ்தான் தலைநகரான இஸ்லாமாபாத், லாகூர், ராவல்பிண்டி, பெசாவர், சியால்கோட் உள்ளிட்ட பகுதிகளில் இந்திய ராணுவம் ஏவுகணைகள் மற்றும் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஹார்பி ட்ரோன்கள் மூலம் தாக்கியது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் வீடு அருகே குண்டு மழை பொழிந்ததால் அந்த பகுதியில் அசாதாரண சூழல் நிலவியது. S-400 missile system என்று சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பை jammu kashmir எல்லை பகுதிகள், பஞ்சாப், பதான்கோட் எல்லை பகுதி, ராஜஸ்தான், குஜராத் எல்லை பகுதிகளில் நிலைநிறுத்தி தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நேற்று இரவு 7 மணி அளவில் தொடங்கிய பாகிஸ்தானின் அத்துமீறல் விடிய விடிய நடைபெற்றது. இந்த நிலையில் சண்டிகரில் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து எச்சரிக்கை ஒலி விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் வீடுகளுக்குள் இருக்க வேண்டும் என்றும் பால்கனியில் நிற்கக்கூடாது எனவும் விமானப்படை மையம் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.